கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ அட்டகாசமான இருந்து அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். கார்த்தி வந்து மல்லிகா முன்னாடி வந்து நின்று எல்லா உண்மையும் வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரில, விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கல லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம கார்த்தி வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க, மல்லிகா ஏன் பொய் சொன்னாங்க, இந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து கண்டுபிடிச்சி இன்றைக்கே வந்து நிரூபிக்கணும், எனக்கு முக்கியமான வேலை இருக்குது, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னோன்னே கார்த்தி மட்டுக்கு யார்ட்டையும் சொல்லாமல் அப்படியே அந்த நர்ஸை பார்க்கலான்னு போகிறாங்க. என்ன ஆச்சுங்கிற மாதிரி அந்த நர்ஸ் வந்து கேட்டாங்க. என்னால் தான் வந்து எந்த உண்மையும் சொல்ல முடியலன்னு நான் மல்லிகா மேடம் கிட்ட சொல்லி சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்ல சொன்னேன். இது மாதிரி ஒரு விஷயம்லாம் எங்கள் இடத்துல நடக்கவே இல்லை, சும்மா வந்து பொய் சொல்லாதீங்கன்னு உங்கள் ஓனர் வந்து என்கிட்ட அப்படி பேசினார். இதை கேட்டோன்னே என்னால் ஜீர்ணிக்கவே முடியல, அதனால தான் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கணுன்னு இப்போ உங்களை அவங்க முன்னாடி வந்து நிப்பாட்ட போகிறேன். கரெக்டு தான் நீங்கள் சொன்னதெல்லாம், இருப்பினும் நான் உங்களுக்காக வந்து கேட்குறேன். நான் கேட்டால் மேடம் வந்து கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும், ஏன்னா எனக்கு தெரியுங்கிற விஷயம் அவங்களுக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி அங்கே வந்துக்கிட்டு இருக்காங்க. மல்லிகா வந்து அவங்க வேலையை வந்து அவங்க இடத்துல வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நான் உங்ககிட்ட பேச வேண்டியதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே, மாயா மகேஷ் சம்மந்தப்பட்ட விஷயத்த சொல்லுங்கங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க நம்ம கார்த்தி. இருப்பினும் வந்து அவங்க சொல்கிற மாதிரியே தெரியல, அப்படியே வச்சுட்டே இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லிட்டேன், அவங்களுக்கு ரெண்டு பேருக்கு மத்தியில் என்ன இருக்குங்கிற மாதிரி சொல்லி சமாளிக்கிறப்ப பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கார்த்தி வந்து சொல்லி கை தட்டுறாங்க. உடனே அந்த நர்ஸ் வந்து வந்துடுறாங்க. வந்தோடனே, என்ன மேடம் இப்படியெல்லாம் வந்து சொல்லிகிட்டு இருக்கீங்க, இப்படி நீங்கள் பண்ணுவீங்கன்னு எதிரே பார்க்கல, நீங்கள் ரொம்ப நல்லவங்களாச்சே அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் நான் இன்னமும் நல்லவனாக தான் இருக்கேன், என்ன பண்ணுறது, என்னால் சொல்ல முடியாத சுச்சுவேஷன், நீங்கள் சொல்லி தான் ஆகணும், ஏன் இப்படியெல்லாம் பொய் சொன்னீங்க, நீங்கள் மட்டும் உண்மை சொல்லியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக எனக்கும் ரேவதிக்கும் கல்யாணமே ஆகியிருக்காதுல்ல, இப்போ அந்த குடும்பத்தோட நான் வந்து ரொம்ப பகங்கிற மாதிரி ரேவதி வந்து தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்கா, நீங்கள் மட்டும் ஒரு வார்த்தை வந்து சொல்லியிருந்தீங்கன்னா என் வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய பிரச்சனையெல்லாம் வந்திருக்கே வந்திருக்காது, நான் ரேவதியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு அவசியம் இல்லை, தேவையும் இல்லை அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம கார்த்தி. உடனே, தம்பி நான் பொய் சொல்லலை, சாமுண்டேஸ்வரி என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட், நான் வந்து அவகிட்ட எந்த உண்மையும் சொல்லியிருக்க மாட்டேன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, அப்போ நான் சாமுண்டேஸ்வரி மேடம்க்கு எல்லாமே தெரியுமா? ஆமாம் தம்பி, நான் கல்யாண மண்டபத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே எல்லா உண்மையும் வந்து சொல்லிட்டேன். அதாவது ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நல்லாவே வந்து சாமுண்டேஸ்வரிக்கு மாயா மகேஷ் சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே தெரிஞ்சிடும். நீங்கள் சொல்கிறத பார்த்தா பந்தக்கால் நடுறதுக்கு முன்னாடியே தெரியும் போல இருக்கே. ஆமாம் தெரியும், என் ஃப்ரெண்டுக்கு எல்லா விஷயமுமே தெரியும். கடைசி நேரத்தில் அவள் என்ன முடிவெடுத்தான்னு எனக்கு தெரியாது, என் ஃப்ரெண்டு தான் என்கிட்ட எதுவும் நீங்கள் யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டா அப்படின்னு சொன்னோன்னே, அப்போனா ஒரு நாள் வந்து வீட்டுக்கு கோவமாக வந்தாங்களே அன்றைக்கி தான் வந்து எல்லாமே தெரிஞ்சிருக்கு போல், அப்போனா அன்றைக்கே நான் தான் அவங்க வீட்டு மாப்பிள்ளைன்னு முடிவு பண்ணிட்டாங்களா, வேற என்ன தெரியும்?
தம்பி எனக்கு தெரிஞ்சது எல்லாம் சொல்லிட்டேன், இனிமேட்டுக்கு இந்த பிரச்சனையில் என்னை வந்து இழுக்காதீங்க, எதுவாக இருந்தாலும் என் ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கங்க, அவ்வளோதான் சொன்னோன்னே சரி மேடம் சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. அந்த நர்ஸுக்கிட்ட வந்து ரொம்ப நன்றிங்க, நீங்கள் சொன்னதுனால தான் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு எல்லாமே என்னால் புரிஞ்சிக்க முடிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு கார்த்தி மாட்டுக்கும் சாமுண்டேஸ்வரி கிட்டே வந்து பேசலான்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு மாதம் வந்துக்கிட்டு இருக்காங்க. மல்லிகா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு. என்ன மல்லிகா திடீர்னு ஃபோன் அடிக்கிற? உன் மாப்பிள்ளைக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருச்சு. எல்லா விஷயமும் தெரிஞ்சிருச்சுன்னா நீ போய் சொன்ன விஷயமா? அது எப்படி தெரிஞ்சிச்சு? அவன் புத்திசாலியாக இருக்கலாம், ஆனால் அதுக்கு நீ இவ்வளோ பெரிய புத்திசாலியாக இருப்பான்னு நினச்சி கூட பார்க்கல. அவனை பார்த்தா டிரைவர் மாதிரியே தெரில. அவன் ரொம்ப சாதுரியமாக வந்து ப்ளே பண்ணி எல்லா உண்மையும் கண்டுபிடிச்சிட்டான். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே என்கிட்ட வந்து கேட்டான், என் இடத்துக்கு வந்து நான் வந்து தெரியாதுன்னு சொன்னேன். அதுக்கப்புறமேட்டுக்கு மாயா மகேஷ் சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் என்ன மாதிரியே இன்னொருத்தவங்களுக்கும் தெரியும். அவங்கள வந்து கூட்டிகிட்டு வந்துட்டான். அந்த பொண்ணு வந்து நான் போய் சொல்கிறேங்கிற மாதிரி என்னை வந்து வெளுத்து எடுக்குது. உடனே வேறு வழி இல்லாமல் நான் வந்து சொல்லிட்டேன், சாமுண்டீஸ்வரிக்கு எல்லா விஷயமும் தெரியும், நீங்கள் அவங்கக்கிட்டே வந்து கேட்டுக்கங்கிற மாதிரி சொன்னோன்னே, நீ எதுவாக இருந்தாலும் பேசிக்கம்மா அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் பார்த்துக்கிறேன், நீ என்ன பண்ணுவ, உன்னால் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு உதவி தான் செஞ்சுருக்க, அதனால் நான்லாம் உன் மேலே கோவப்பட மாட்டேன், கோச்சிக்கவும் மாட்டேன், சரியா அப்படின்னு சொன்னோன்னே, அப்படி தானே, நான் எதுவும் தப்பு பண்ணலையே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ நல்லது தான் பண்ணியிருக்க, மற்றவங்களாக இருந்தால் ஏன் எதுக்குன்னு சொல்லி ஒதுங்கி கூட போயிருக்கலாம். நீ முன்கூட்டியே வந்து என்கிட்ட சொல்லி இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்ட சொன்னல, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்தான் சொல்லி சூப்பராக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. கார்த்தியும் வந்து வேக வேகமாக வராங்க. எதுக்காக அத்தை வந்து எல்லா விஷயமும் தெரிஞ்சிருந்து இப்படியெல்லாம் வந்து பண்ணியிருக்காங்க? அவங்களுக்கு ஆல்ரெடி வந்து கோவம் வந்து அளவுக்கு அதிகமாக வரும். இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு அவங்கள அடிக்காமல் விட்டுருக்காங்கன்னா இதுக்கு பின்னாடி இருக்கிற சூழ்ச்சி என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம கார்த்தி. சரி அத்தைக்கிட்ட போய் கேட்டால் எல்லாமே வந்து தெரிய போகுதுன்னு சொல்லிட்டு திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப கார்த்தி மாட்டுக்கும் வீட்டில் வந்து இறங்குறாங்க. மயில் வாகனம் வந்து போன காரியம் என்ன ஆச்சு தெரிஞ்சுக்கிட்டியா? தெரிஞ்சுக்கிட்டேன், இன்னும் கொஞ்சம் விஷயம்லாம் இருக்குது. என்னப்பா நீ சொல்கிறத பார்த்தா பெரிய விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சிருக்க போல இருக்கே. ஆமாம், அத்தைக்கு வந்து முன்கூட்டியே மாயா மகேஷ் சம்மந்தப்பட்ட விஷயம் வந்து தெரியுமா? அதுவும் பந்தக்கால் நடுறதுக்கு முன்னாடியே. இதை தான் வந்து நான் கேட்டுட்டு வந்து தெரிஞ்சிருக்கேன். மல்லிகா தான் சொன்னாங்க. மண்டபத்தில் வந்து வேறு ஏதோ சொன்னாங்கன்னு சொன்னேன். ஆமாம், அதுக்காக தான் நான் திருப்பியும் போய் கேட்டேன். அவங்க சாமுண்டீஸ்வரி கிட்ட கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லிட்டாங்களாம். என்னது, ஒரு வாரத்துக்கு முன்னாடியே எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லிட்டாங்களா? அச்சச்சோ, இப்போ எதுக்காக அத்தை இது மாதிரி முடிவெடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது தான் நான் போய் கேட்டுட்டு வரேன், அப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு, அத்தை நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும், வாங்க மாப்பிள்ள, இப்போ தான் ஃபோன் வந்துச்சு, உங்ககிட்ட நானும் பேசணும் தான் இருக்கேன்னு.
யாரும் வரக்கூடாது, நானும் மாப்பிள்ளையும் தனியாக பேசணுன்னு அப்படியே அந்த ரூமுக்கு வந்து வேக வேகமாக வந்து போகிறாங்க. நம்ம கார்த்தி வாசல்லேருந்து பார்க்குறாங்க சந்திரகலா. அப்படி அக்கா என்ன விஷயத்தை தான் வந்து டிரைவர்கிட்ட பேசுவாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது மாப்பிள்ளை இப்போ தான் வந்து மல்லிகா ஃபோன் அடித்தா அப்படின்னு சொன்னோன்னே, சொல்லுங்க அத்தை, நீங்கள் தான் வந்து எதுவாக இருந்தாலும் சொல்லணும்னு கார்த்தி கேட்குறேன். எனக்கு முன்கூட்டியே எல்லா விஷயமும் தெரியும் மாப்பிள்ளை அப்படின்னு சொன்னோன்னே, ஆரம்பத்திலேயே நான் வந்து யோசிச்சிட்டேன் என்னென்ன செய்யணும்னு. ஏன் அத்தை எல்லா விஷயமும் தெரிஞ்சிருந்தா ரேவதி கிட்ட சொல்லி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டி இருக்கலாமே, என்ன எதுக்கு தாலி கட்ட சொன்னீங்க? உங்களுக்கு எந்த விஷயமும் தெரியாதுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் ரேவதி வாழ்க்கையும் காப்பாற்றணும் தான் நான் இந்த மாதிரி தாலி கட்ட சம்மதம் சொன்னேன். உங்களுக்கு முன்கூட்டியே எல்லாமே தெரியும்னு சொல்லியிருந்தா கண்டிப்பாக நான் இந்த கல்யாணத்துக்கே வந்து ஒத்துக்க மாட்டேன். உங்களுக்கு தகுதி வாய்ந்த மாப்பிள்ளை, உங்கள் குடும்பத்துக்கு ஏற்ற மாப்பிள்ளையாக பார்த்து கல்யாணம் பண்ணியிருக்கலாமே, ஏன் இப்படி பண்ணுறீங்க? ரேவதிக்கு இதை பற்றி தெரியாது, அவங்க கோவமாக தான் இருக்காங்க, கொஞ்சமாவது யோசிச்சிருக்கலாமே அப்படின்னு சொல்லும்போது, நான் நல்லா பணக்கார மாப்பிள்ளையாக பார்த்துருக்கலாம், இல்லை என் பொண்ணுக்கு பிடிச்ச மாதிரி மாப்பிள்ளையை பார்த்துருக்கலாம். ஆனால் என் பொண்ணு நிம்மதியாக இருப்பாளா? நீங்கள் கல்யாணம் பண்ணாதான் எனக்கு சந்தோஷம். நீ ஒவ்வொரு வாட்டியும் யோசிக்கிறத பார்த்தா எனக்கே வந்து ஆச்சரியமாக இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க.